அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் வக்ஃப் திருத்த சட்ட மசோதா. மக்களவை, மாநிலங்களவை இரு அவைகளிலும் தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதியுடைய ஒப்புதலையும் பெற்று நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதை பெரும்பாலான முஸ்லிம்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமாக இந்த வக்ஃபு சொத்துக்கள் எப்படிப்பட்ட நிலையில் வைத்து பார்க்கப்பட்டன, இனி எப்படி பார்க்கப்படும், இந்த ஆய்வெல்லாம் நம்ம செய்ய போறதில்லை. அடிப்படையாக நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மத்திய அரசு இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது என்றவுடன் இஸ்லாமிய இயக்கங்களும் இஸ்லாமிய கட்சிகளும் ஆதரவாக ஒரு புறம், எதிர்ப்பாக ஒரு புறம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இந்த திருத்தத்தை பலமாக ஆதரிக்கிறது. இன்னும் சில இயக்கங்கள் மறைமுகமாக ஆதரிக்கின்றன. பெரும்பாலான இஸ்லாமிய இயக்கங்கள், கட்சிகள், ஜமாத்துகள், சங்கங்கள் எதிர்க்கின்றன. இது நிலை. ஒரு இஸ்லாமியனாக, ஒரு இறை நம்பிக்கையாளனாக, மறுமையை பற்றி கவலைப்படக்கூடிய, பயப்படக்கூடிய ஒரு முஃமினாக இது பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், மத்திய அரசு இதில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்களை அடிப்படையாக வைத்து இனி வக்ஃபு நிர்வாகத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களும் சேர்க்கப்படுவார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்க்கப்படுவார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்க்கப்படுவார்கள், பெண்கள் அங்கம் வகிப்பார்கள், வக்ஃபு சொத்துக்களை மீட்பதற்கு இனி நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாது, அந்தந்த மாவட்ட ஆட்சியரே முழுமையான அதிகாரம் பெற்றவராக இருப்பார். இப்படியெல்லாம் அந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுல பாதகங்கள், சாதகங்கள் என்று பல விஷயங்கள். ஒரு முஃமினாக நாம் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்ன? இவ்வளவு காலமாக முஸ்லிம்களுடைய பொறுப்பில் தான் வக்ஃபு சொத்துக்கள் இருந்தன. யாராவது ஒருவர் அல்லாஹுவை பயந்து முஸ்லிம்களுடைய கையில் இருக்கும் வரை வக்ஃபு சொத்துக்கள் நல்ல விதமாக இருந்தன, இந்த அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தால் தான் அந்த சொத்துக்களுக்கு பாதிப்பு என்று ஒருவர் சொல்ல முடியுமா? எத்தனை பள்ளிவாசல்களுக்கு சொந்தமான சொத்துக்கள், மதரசாக்களுக்கு சொந்தமான சொத்துக்கள், தர்காக்களுக்கு சொந்தமான சொத்துக்கள், வக்ஃபு நிலங்கள் பெரு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டு அதனால் பயன் அடைந்த தனி மனிதர்கள் ஏராளம். ஆவணங்களாக நம்ம ஆதாரம் தர முடியாதே தவிர எல்லோருக்குமே தெரியும். மிகப்பெரிய ஜவுளி நிறுவனங்கள், மிகப்பெரிய பல்பொருள் அங்காடிகள், மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள், மிகப்பெரிய அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கான பாதைகள் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருத்த சட்ட மசோதா வருவதற்கு முன்பாகவே முஸ்லிம்களுடைய பொறுப்பில் இருந்த பொழுதே இல்லை என்று சொல்ல முடியுமா?
அன்பானவர்களே, அல்லாஹ் நம் பொறுப்பில் அதிகாரத்தை கொடுத்து பார்ப்பான். நாம் அது விஷயத்தில் நல்ல விதமாக நடந்தால் தொடர்ந்து அது நம் வசம் இருந்திருக்கும். முஸ்லிம்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பெரும் முதலாளிகள், தனவந்தர்கள், நாட்டாமைகள், ஊர் தலைவர்கள் அது விஷயத்துல சரியா நடக்காத காரணத்தால் இப்படி ஒரு பதற்றத்தை, ஒரு திடுக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டானோ என்று யோசிக்க தோன்றுகிறது. இப்படித்தான் எல்லாரும் யோசிக்கணும், நம்ம வற்புறுத்தல. ஒருவேளை இதற்காகத்தான் அல்லாஹ் இப்படி செய்திருப்பானோ என்று யோசிக்கக்கூடிய அளவிற்குத்தான் நிலைமை இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இதை ஒரு பாடமாக, படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இப்பொழுது யார் யார் பொறுப்பிலெல்லாம் இந்த பொது சொத்துக்கள், பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், இந்த வக்ஃபு நிலங்கள் இருக்கிறதோ, இனியாவது நம் சக்திக்குட்பட்டு அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இதை எப்படி நல்ல விதமாக பாதுகாப்பது என்று யோசித்தால் இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற அராஜகமான சட்ட போக்குகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் நேர்வழியின் பக்கம் புரட்டுவானாக. வழிகேட்டை விட்டும் தூரமாக்கி அமானிதங்களை பேணக்கூடிய நல்லோர்களாக வாழ்ந்து பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் செய்வதை விட்டும் நம்மை தூரமாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.